நம்ம KJS ஜுவல்லர்ஸில் ஆடி சிறப்பு விற்பனை பரபரப்பாக நடந்துட்டு இருக்கு. நெக்லஸோட வெயிட் பார்த்தீங்கன்னா அரௌண்ட் 22 கிராம்ஸ்லையும் சேதாரத்தில் ஃப்ளாட் 50% டிஸ்கவுண்ட்டும் கொடுத்துட்ருக்கோம். முல்லைப்பூ ஹாரம் அண்ட் நெக்லஸ் கலெக்ஷன்ஸ் தான் பார்த்துட்ருக்கோம். இதுலேயே எனக்கு சிங்கிள் லேயர் வேணும், டபுள் லேயர் வேணும், ட்ரிபிள் லேயர் வேணும்னாலும் நம்மக்கிட்ட சாய்ஸஸ் அவைலபிளாக இருக்குது. அண்ட் 3 ஷோரூம்லேயுமே இந்த ஆஃபர் வந்து நம்ம கொடுத்துட்ருக்கோம். ரொம்பவே எம்போசிங் பேட்டர்னில் 3D ஒர்க்ஸில் டிசைன் பண்ண மாதிரியான ஸ்டட் கலெக்ஷன். ஸோ இதுவுமே நம்மக்கிட்ட பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக தான் அவைலபிளாக இருக்குது. ஸோ இன்னுமே இதை ஹைலைட் பண்ணுறதுக்கு எனாமல் ஒர்க்ஸுமே யூஸ் பண்ணி டிசைன் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த மாதிரி கலெக்ஷன்ஸுமே நம்மக்கிட்ட எல்லா வெயிட்லேயுமே நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. தங்கத்துக்கு மட்டும் இல்லை, வைரத்துக்கும் ஃப்ளாட் 20% டிஸ்கவுண்ட்ஸ் இருக்குது. ஹாய், நான் KJS ஜுவல்லர்ஸ்லேருந்து பிரீத்தி. நம்ம KJS ஜுவல்லர்ஸில் ஆடி சிறப்பு விற்பனை பரபரப்பாக நடந்துட்டு இருக்கு. இந்த ஆடி சிறப்பு விற்பனையில் நீங்கள் வாங்கக்கூடிய தங்க நகைகளுக்கு சேதாரத்தில் ஃப்ளாட் 50% டிஸ்கவுண்ட்ஸ் கொடுத்துட்ருக்கோம். அதோட கோல்டு ரேட்டுமே கம்மியாக இருக்குது. ஸோ இந்த பர்ஃபெக்ட் டைமில் பர்ச்சேஸ் பண்ணுறவங்களுக்கு டபுள் the benefit. So நம்ம சேலம் மக்கள் நிறைய பேர் இந்த ஆஃபரை பயங்கரமாக யூட்டிலைஸ் பண்ணிட்டு இருக்காங்க. எந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் இருக்குன்றதை வாங்க வீடியோவில் பார்க்கலாம். ஸோ இன்னைக்கு நம்ம ஆஃபரில் இருக்கக்கூடிய பிரைடல் செட் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஸோ லைட் வெயிட்லேருந்து ஹெவி வெயிட்லேருந்து நிறைய கலெக்ஷன்ஸ், அதாவது ஹியூஜ் வெரைட்டிஸ் ஆஃப் கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்கோம். அண்ட் எல்லா கலெக்ஷன்ஸ்க்குமே இந்த ஆடி சிறப்பு விற்பனையில் ஆஃபரும் கொடுத்துட்ருக்கோம். ஸோ வாங்க ஒவ்வொன்றா பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம செமி நகாஸ் ஒர்க்கில் இருக்கக்கூடிய பிரைடல் செட் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஸோ ஆரத்துக்கு ஆப்டாக இருக்க மாதிரி நெக்லஸ் கலெக்ஷன்ஸுமே நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா எல்லோ கோல்டில் ஆன்டிக் டிசைன் ஒர்க்ஸில் கொடுத்து ரொம்பவே சூப்பரான டிசைனில் மேக் பண்ணியிருப்போம். அண்ட் ஆரம் அண்ட் நெக்லஸோட ஹைலைட்டே இதில் இருக்கக்கூடிய பெண்டன்ட்டில் இருக்கக்கூடிய டிசைன் ஒர்க்ஸ் தான். ஸோ ரொம்பவே ஒரு யூனிக்கான பேட்டர்னில் மண்டபம் தீமில் வந்து டிசைன் பண்ணியிருப்போம். லக்ஷ்மி தேவியை வந்து பிரதிஷ்டை பண்ண மாதிரி. அண்ட் பேக்ரவுண்டில் இருக்கக்கூடிய தீம் பார்த்தீங்கன்னா ஒரு ஹை பாலிஷிங் ஒர்க்கில் கொடி பேட்டர்னில் எம்போசிங் தீமில் டிசைன் பண்ணியிருப்போம். ரொம்பவே லைட் வெயிட்டில் இருக்கக்கூடிய ஜுவல்லரி அண்ட் கிராண்டான லுக்கில் இருக்கும். அண்ட் நெக்லஸோட வெயிட் பார்த்தீங்கன்னா அரௌண்ட் 22 கிராம்ஸ்லையும் ஹாரத்தோட வெயிட் பார்த்தீங்கன்னா அரௌண்ட் 37 கிராம்ஸ்லையும் இருக்கக்கூடிய இந்த பிரைடல் செட் கலெக்ஷன்ஸை இந்த ஆடி சிறப்பு விற்பனையில் பர்ச்சேஸ் பண்ணுறவங்களுக்கு சேதாரத்தில் ஃப்ளாட் 50% டிஸ்கவுண்ட்டும் கொடுத்துட்ருக்கோம். ஸோ இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை மிஸ் பண்ணாமல் யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் நம்ம எவர் கிரீன் கலெக்ஷனான முல்லைப்பூ ஹாரம் அண்ட் நெக்லஸ் கலெக்ஷன்ஸை பற்றி பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் பார்க்கக்கூடிய ஹாரம் பார்த்தீங்கன்னா ஒரு கிராண்டான லுக்கில் வி ஷேப்பில் இருக்கக்கூடிய ஹாரம் தான் பார்த்துட்ருக்கோம். ஸோ சைடில் இருக்கக்கூடிய ஒர்க்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு யூனிக்கான டிசைன் ஒர்க்ஸில் matte finish, full and full matte ஃபினிஷ்க்கு மேலே கிளிட்டர் ஆகிறதுக்கு ஹை பாலிஷிங் கட்டிங் ஒர்க்ஸ் கொடுத்து ஒரு லீஃப் பேட்டர்ன் மாதிரியான டிசைன்ஸில் மேக் பண்ணியிருப்போம். ஸோ ஹாரத்தோட சைட் பேட்டர்னுக்கு தகுந்த மாதிரி ஒரு ஃபோக்கஸிங் டிசைனில் வந்து பெண்டன்ட்டை வந்து நம்ம மேட்ச் பண்ணியிருப்போம். ஸோ இதுக்கு மேட்ச் பண்ணக்கூடிய நெக்லஸ் பார்த்திங்கன்னா வித்தவுட் பெண்டன்ட்டில் இருக்கக்கூடிய ஒரு முல்லைப்பூ நெக்லஸ் தான் பார்த்துட்ருக்கோம். ஸோ இதோட வெயிட் பார்த்திங்கன்னா ஹாரத்தோட வெயிட் வந்து 52 கிராமும் நெக்லஸோட வெயிட் வந்து 21 கிராம்லேயும் இருக்குது. ஸோ ரொம்பவே லைட் வெயிட் அண்ட் கிராண்டான லுக்கில் இருக்கக்கூடிய ஜுவல்லரி. எனக்கு இதுலேயே எனக்கு பெண்டன்ட் இருக்கிற மாதிரி வேணும் அப்படின்னாலும் நம்மக்கிட்ட ஏகப்பட்ட சாய்ஸஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. ஸோ இது இந்த இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த நெக்லஸோட வெயிட் பார்த்தீங்கன்னா அரௌண்ட் ஒரு 21 கிராமில் இருக்குது. ஸோ we ஷேப்பில் வித் பெண்டன்ட்டில் இருக்கக்கூடிய முல்லைப்பூ நெக்லஸ். ஸோ இதுக்கு ஆப்டாக இருக்கக்கூடிய ஹாரம் கலெக்ஷன்ஸுமே நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. ஸோ ஹாரத்தோட வெயிட் பார்த்தீங்கன்னா 75 கிராமில் இருக்குது. ஸோ இதுலேயே பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு பார்க்கக்கூடிய ஒரு யூனிக்கான பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா ஒரு சிங்கிள் லைன் முல்லைப்பூ கார்லாண்டை இன்ஸ்பயர் பண்ணி டிசைன் பண்ண ஒரு முல்லைப்பூ ஃப்ளெக்சிபிளாக இருக்கக்கூடிய முல்லைப்பூ ஹாரம் அண்ட் நெக்லஸ் கலெக்ஷன்ஸ் தான் பார்த்துட்ருக்கோம். So full and full high polishing ஒர்க்ஸில் ஆப்டாக இருக்கக்கூடிய ஒரு ஃபோக்கஸிங் டிசைனில் இருக்க பெண்டன்ட் தான் மேட்ச் பண்ணியிருக்கோம். ஸோ இதுக்கு ஆப்டாக இருக்க மாதிரியான நெக்லஸ் கலெக்ஷன்ஸுமே நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. ஸோ முல்லைப்பூ கலெக்ஷன்ஸை பொறுத்த வரைக்கும் ஏகப்பட்ட பேட்டர்னில் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. ஸ்டோன் ஒர்க்ஸ்லேயும் இருக்குது, ஃப்ளெக்சிபிள் ஸ்டிஃப் பேட்டர்ன்னு ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ், அதாவது பிளண்டி ஆஃப் கலெக்ஷன்ஸ் வந்து நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. அண்ட் எல்லா கலெக்ஷன்ஸுமே இந்த ஆடி சிறப்பு விற்பனையில் வேஸ்டேஜில் 50% டிஸ்கவுண்ட்டும் கொடுத்துட்ருக்கோம். நெக்ஸ்ட்டு நம்ம ஃபங்க்ஷன் அண்ட் அக்கேஷனுக்கு நம்மளோட இயரிங்கோட லுக்கையே என்ஹான்ஸ் பண்ணுறதுக்கு பேர் பண்ணக்கூடிய மாடல் கலெக்ஷன்ஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் பார்க்கக்கூடிய மாடல் வந்து சுத்து மாடல். ஸோ ஃப்ரண்ட் டிசைன் மட்டும் ஹைலைட் பண்ணுறதுக்கு ஃப்ளவர் ஒர்க்ஸ் கொடுத்து ரொம்பவே சூப்பரான டிசைனில் கிராண்ட் லுக்கில் இருக்கக்கூடிய சுத்து மாடல் கலெக்ஷன்ஸை வந்து நம்ம பேர் மாட்டலே வந்து 4 கிராமில் வந்து நம்ம பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதுலேயே நெக்ஸ்ட்டு பார்க்கக்கூடிய மாடல் பார்த்திங்கன்னா சைட் மாடல் டைப்பில் இருக்குது. செயின் வித் குட்டி குட்டி பால்ஸை வந்து ஹேங்கிங்ஸில் கொடுத்து டபுள் லேயர் இருக்கிற மாதிரியான கலெக்ஷன்ஸ். இதுலேயே எனக்கு சிங்கிள் லேயர் வேணும், டபுள் லேயர் வேணும், ட்ரிபிள் லேயர் வேணும்னாலும் நம்மக்கிட்ட சாய்ஸஸ் அவைலபிளாக இருக்குது. ஸோ இதை இன்னுமே ஹைலைட் பண்ணுறதுக்கு எனாமல் பாக்ஸில் இருக்கக்கூடிய சைட் மாடல் கலெக்ஷன்ஸுமே நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. ஸோ நெக்ஸ்ட்டு பார்க்கக்கூடிய சைட் மாடல் பார்த்திங்கன்னா வேவி பேட்டர்னில் செயின் டைப்பில் இருக்கக்கூடிய ஹேங்கிங் கலெக்ஷன்ஸ். ஸோ இதுலேயே நம்மக்கிட்ட எல்லா சாய்ஸஸ்லையுமே நமக்கு அவைலபிளாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் எல்லா வெயிட்லேயுமே அவைலபிளாக இருக்குது. ஸோ இந்த அளவுக்கு கிராண்ட் லுக்கில் இருக்கக்கூடிய இந்த சைடு மாட்டலை 8 கிராமில் நம்ம பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் பார்க்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் பார்த்திங்கன்னா சிங்கிள் லைனில் ஜிமிக்கி ஒர்க்கில் ஹேங்கிங், அதாவது குட்டி குட்டி ஹேங்கிங்ஸை வந்து பால்ஸ் ஒர்க் கொடுக்காம ஜிமிக்கிவே குட்டி ஜிமிக்கிவே ஹேங்கிங்ஸாக கொடுத்து இதை இன்னும் ஹைலைட் பண்ணுறதுக்கு எனாமல் ஒர்க்ஸுமே யூஸ் பண்ணி டிசைன் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் ஸ்டார்டிங் 5 கிராம் அண்ட் 6 கிராம்ஸ்லேயே நம்ம பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் பார்க்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் பார்த்திங்கன்னா ஒரு கிராண்ட் லுக்கில் இருக்கக்கூடிய மாட்டல் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த மாட்டலெல்லாம் நம்ம வெட்டிங் ஜிமிக்கியோட பேர் பண்ணோம்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். நம்மளோட லுக்கையே வந்து அது பயங்கர கிராண்டாக என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். ஸோ இதில் பார்த்திங்கன்னா 3 லேயர்ஸ் இருக்கிற மாதிரியான கலெக்ஷன். ஸோ ஒவ்வொரு லேயர்லுமே குட்டி குட்டி ஜிமிக்கி மாடல்ஸை வந்து நம்ம ஹேங்கிங்ஸாக கொடுத்துருப்போம். இதை இன்னுமே ஹைலைட் பண்ணுறதுக்கு கலர் எனாமல் ஒர்க்ஸுமே யூஸ் பண்ணி டிசைன் பண்ணியிருக்கோம். ஸோ ரொம்பவே சூப்பரான கலெக்ஷன். ஸோ இந்த ஆடி சிறப்பு விற்பனையில் எல்லா ஜுவல்ஸ்க்குமே நீங்கள் வாங்கக்கூடிய தங்க நகைகளுக்கு சேதாரத்தில் 50% வந்து டிஸ்கவுண்ட்ஸ் கொடுத்துட்ருக்கோம். நெக்ஸ்ட் இது வந்து செயின் டைப் வந்து ப்ராடான டிசைன்லேயே குட்டி குட்டி ஹேங்கிங்ஸில் வந்து பால்ஸ் ஒர்க்ஸ் கொடுத்துருப்போம். ஸோ இந்த மாதிரி கலெக்ஷன்ஸுமே நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. நெக்ஸ்ட் இதுலேயே எனக்கு பிளைன் டைப்பில் இருக்கக்கூடிய சுத்து மாட்டல் கலெக்ஷன்ஸ் வேணும்னா இந்த மாதிரி கலெக்ஷன்ஸை வந்து நம்ம ப்ரிஃபர் பண்ணலாம். சிங்கிள் அதாவது பிளைன் டிசைன்ஸில் இருக்கக்கூடிய கலெக்ஷன். ஸோ இந்த கலெக்ஷன்ஸை வந்து நம்ம பேர் மாட்டலை வந்து 3 கிராம்லேயே நம்ம பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதுலேயே நிறைய கலெக்ஷன் ஸ்மூத் ஃபினிஷிங்கில் இருக்குது. கட்டிங் ஒர்க்கில் இருக்கக்கூடிய மாட்டல் கலெக்ஷன்ஸுமே சுத்து மாட்டல் கலெக்ஷன்ஸுமே நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. அண்ட் இதுலேயே எனக்கு நேர் மாட்டல் டைப்பில் எனக்கு மாட்டல் கலெக்ஷன் வேணும்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு ட்ரெடிஷ்னலான பேட்டர்னில் full and full high polishing with cutting works use பண்ணி டிசைன் பண்ண நேர் மாட்டல் கலெக்ஷன்ஸுமே நம்மக்கிட்ட ஆஃபரில் தான் நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஸோ இந்த மாதிரி ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் மாட்டல்லே நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. ஸோ மாட்டல் மட்டும் இல்லாமல் நம்மக்கிட்ட கோல்டில் நெத்திச்சுட்டி கலெக்ஷனுமே நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. ஸோ இந்த நெத்திச்சுட்டியோட வெயிட் பார்த்திங்கன்னா 7 கிராம் வருது. ஸோ 7 கிராமில் லைட் வெயிட்டில் நெத்திச்சுட்டியுமே அவைலபிளாக இருக்குது. ஸோ இந்த ஆடி விற்பனையில் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணக்கூடிய எல்லா விதமான தங்க நகைகளுக்குமே சேதாரத்தில் ஃப்ளாட் 50% டிஸ்கவுண்ட்ஸ் கொடுத்துட்ருக்கோம். அண்ட் நெக்ஸ்ட் எல்லா ஜென்ரேஷன் ஆஃப் பீப்புளுமே லைக் பண்ணக்கூடிய கேஸ்டிங் இயரிங் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் பார்க்கக்கூடிய டிசைன் பார்த்தீங்கன்னா matte finish and high polishing ஒர்க்ஸில் கீழே பார்த்தீங்கன்னா ஹேங்கிங் ஸ்டெயின் டைப் ஹேங்கிங்ஸ் கொடுத்து most of the peoples prefer பண்ணக்கூடிய கேஸ்டிங் இயரிங்ஸ் தான் இப்போ நம்ம பார்த்துட்ருக்கோம். அண்ட் இந்த ஸ்டட்டுக்குமே நம்மக்கிட்ட ஆஃபர் அவைலபிளாக இருக்குது. அண்ட் 3 ஷோரூம்லேயுமே இந்த ஆஃபர் வந்து நம்ம கொடுத்துட்ருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இதுலேயே எனக்கு ஹேங்கிங் டைப்பில் வேணும்னா கட்டிங் ஒர்க்ஸில் இருக்கக்கூடிய ஒரு ஃபேன்சி இயரிங்ஸ் தான் நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிறது. ஸோ இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ்லேயே ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் நம்மக்கிட்ட பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக அவைலபிளாக இருக்குது. அண்ட் இதுலேயே பார்த்தீங்கன்னா எனக்கு ஸ்டோன் ஒர்க்ஸில் வேணும் அப்படின்னாலும் இந்த மாதிரி கலெக்ஷன்ஸை வந்து நம்ம ப்ரிஃபர் பண்ணலாம். ஸோ கேஸ்டிங் ஒர்க்ஸ்லேயே லிட்டில் ஒரு கலர்ஃபுல் ஸ்டோன்ஸை யூஸ் பண்ணி இருக்கக்கூடிய டிசைன் ஒர்க்ஸில் இருக்க கலெக்ஷன்ஸுமே நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. அண்ட் நெக்ஸ்ட் இதுலேயே பார்த்தீங்கன்னா ஸ்டட் மாதிரியான கலெக்ஷன்ஸ் வேணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி கலெக்ஷன்ஸை ப்ரிஃபர் பண்ணலாம். ஸோ ஹார்ட்டின் ஷேப்பில் ரொம்பவே எம்போசிங் பேட்டர்னில் 3D ஒர்க்ஸில் டிசைன் பண்ண மாதிரியான ஸ்டட் கலெக்ஷன். ஸோ இதுவுமே நம்மக்கிட்ட பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக தான் அவைலபிளாக இருக்குது. அண்ட் இது மட்டும் இல்லாமல் ஜிமிக்கிலே ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இருந்தாலும் கேஸ்டிங் ஒர்க்கில் எனக்கு ஜிமிக்கி வேணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி கலெக்ஷன்ஸை வந்து நம்ம ப்ரிஃபர் பண்ணலாம். ஸோ மேலே பார்த்தீங்கன்னா ஒரு கொடி பேட்டர்னுக்கு கீழே ஒரு சாலிடான வெயிட்டில் வந்து ஜிமிக்கி மாடல் மாதிரி கொடுத்துருப்போம். ஸோ இதுலேயே ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. அண்ட் கேஸ்டிங் இயரிங்ஸ் இல்லாமல் எல்லா இயரிங்ஸுக்குமே இந்த ஆடி சிறப்பு விற்பனையில் நம்ம ஆஃபர்ஸ் கொடுத்துட்ருக்கோம். ஸோ நெக்ஸ்ட் பார்க்கக்கூடிய டிசைன்ஸ் பார்த்தீங்கன்னா 3D ஒர்க்கில் ஹை பாலிஷிங்கில் ஒரு ஃபேன்சி வேர் கலெக்ஷன்னே சொல்லலாம். ஸோ அந்தளவுக்கு பியூட்டிஃபுல்லாக இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸுமே நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. அண்ட் இதுலேயே பாருங்கள் ஒரு டிஃப்ரெண்ட்டான பேட்டர்னில் ஒரு யூனிக்கான ட்ரெண்டியான கலெக்ஷன்னே சொல்லலாம். ஸோ ஹெட்டர் போர்ஷனில் செக்குடு பேட்டர்ன் மாதிரி ஹை பாலிஷிங் ஒர்க்ஸும் கீழே ஃபுல் அண்ட் ஃபுல் மேட் ஃபினிஷில் 3D work டிசைன்ஸ்லேயும் கொடுத்துருப்போம். ஸோ ரொம்பவே பியூட்டிஃபுல்லான collections. So function wear, party வேர்க்கெல்லாம் ஆப்டாக இருக்கக்கூடிய இயரிங்ஸ். ஸோ நெக்ஸ்ட் நம்ம எவர் கிரீன் கலெக்ஷனான ஜிமிக்கி கலெக்ஷன்ஸை பற்றி பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் பார்க்கக்கூடிய ஜிமிக்கி பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு ட்ரெடிஷ்னல் டிசைன் ஒர்க்கில் ஹை பாலிஷிங் ஒர்க்ஸில் இருக்கக்கூடிய ஜிமிக்கி தான் பார்த்துட்ருக்கோம். ஸோ இதுலேயே நம்மக்கிட்ட ஏகப்பட்ட சாய்ஸஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. அதாவது ஸ்டோன் இருக்கிற மாதிரியும் இருக்குது. அண்ட் கீழே இருக்கக்கூடிய ஹேங்கிங்ஸ் வந்து ரிமூவபிள் டைப்பில் இருக்க மாதிரியும் இருக்குது. ஸோ ஹேங்கிங்ஸை மட்டும் ரிமூவ் பண்ணிட்டு 2 in 1 பர்பஸாகவும் யூஸ் பண்ணக்கூடிய ஜிமிக்கி கலெக்ஷன்ஸும் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. ஸோ நெக்ஸ்ட் பார்க்கக்கூடிய பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா கிரேப்ஸ் பேட்டர்னில் இருக்கக்கூடிய ஜிமிக்கி.
அதாவது ஹெடர் போர்ஷன் வந்து கிரேப்ஸ் தீம்லையும் கீழே இருக்கக்கூடிய ஜிமிக்கி வந்து சால்ரிங் ஒர்க்ஸ்லையும் கொடுத்துருப்போம். ஸோ இன்னுமே இதை ஹைலைட் பண்ணுறதுக்கு எனாமல் ஒர்க்ஸுமே யூஸ் பண்ணி டிசைன் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த மாதிரி கலெக்ஷன்ஸுமே நம்மக்கிட்ட எல்லா வெயிட்லேயுமே நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. அண்ட் நெக்ஸ்ட் பார்க்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா ட்ரெடிஷ்னல்லே ஒரு ஃபேன்சியான ஜிமிக்கி கலெக்ஷன்ஸ் தான் பார்த்துட்ருக்கோம். ஸோ இதில் இருக்கக்கூடிய ஹேங்கிங்ஸ் பார்த்தீங்கன்னா chain type, spiral type hangings கொடுத்து ரொம்பவே ஃபேன்சி டிசைன்ஸில் மேக் பண்ணியிருப்போம். அண்ட் இதுலேயுமே நமக்கு ரிமூவபிள் டைப் இருக்கக்கூடிய ஹேங்கிங்ஸ் இருக்குது. ஜிமிக்கி கலெக்ஷன்ஸுமே எல்லா வெயிட்லேயுமே நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. அண்ட் நெக்ஸ்ட் நம்ம பெங்காலி ஒர்க்ஸில் இருக்கக்கூடிய ஜிமிக்கி கலெக்ஷன்ஸ் தான் பார்த்துட்ருக்கோம். ஸோ ஜிமிக்கிக்கு கீழே ஃபுல்லாக குட்டி குட்டி பால்ஸை வந்து ஹேங்கிங்ஸில் கொடுத்துருப்போம். ஸோ இது மட்டும் இல்லாமல் பெங்காலி ஒர்க்ஸ்லேயே ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் வந்து நம்மக்கிட்ட இருக்குது. ஸோ நெக்ஸ்ட் பார்க்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் பார்த்திங்கன்னா ஹெடர் போர்ஷன் திலகம் ஷேப்லையும் நார்மல் அம்ப்ரல்லா பேட்டர்ன் மாதிரி ஜிமிக்கி கொடுக்காம ஒரு வைட் ரேஞ்சில் வந்து இந்த ஜிமிக்கி டிசைன்ஸை வந்து நம்ம கொடுத்துருப்போம். ஸோ கீழேயுமே பார்த்திங்கன்னா ஒரு குட்டியான ஹேங்கிங்ஸுமே கொடுத்து ஹோல் லுக்குமே ஒரு பியூட்டிஃபுல்லான கலெக்ஷன்ஸாக மேக் பண்ணியிருப்போம். ஸோ இந்த மாதிரி ஜிமிக்கி கலெக்ஷன்ஸுமே நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. ஸோ நெக்ஸ்ட் பார்க்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் பார்த்திங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு ட்ரெடிஷ்னல்லே ஒரு ட்ரெண்டியான கலெக்ஷன்ஸாக தான் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்குது. ஸோ ட்ரெடிஷ்னல் மாடலில் ஹெடர் போர்ஷன் இருந்தாலும் கீழே இருக்கக்கூடிய டிசைன் ஒர்க்ஸ் பார்த்திங்கன்னா ஒரு ஃபேன்சியான டிசைன்ஸில் இப்போ இருக்கிற ட்ரெண்டுக்கு தகுந்த மாதிரி டிசைன் பண்ணியிருப்போம். ஒரு 3D ஒர்க்ஸில் ஒரு 3 லேயரில் ஹேங்கிங்ஸ் கொடுத்து ஒரு லென்த்தியான பேட்டர்ன் மாதிரி கொடுத்துருப்போம். ஸோ இந்த மாதிரி கலெக்ஷன்ஸுமே நம்மக்கிட்ட பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக தான் அவைலபிளாக இருக்குது. ஸோ இன்றைக்கி வீடியோவில் பார்த்த கலெக்ஷன்ஸ் மட்டும் இல்லாமல் அனைத்து விதமான தங்க நகைகளுக்குமே சேதாரத்தில் டிஸ்கவுண்ட்ஸ் கொடுத்துட்ருக்கோம். தங்கத்துக்கு மட்டும் இல்லை, வைரத்துக்கும் ஃப்ளாட் 20% டிஸ்கவுண்ட்ஸ் இருக்குது. இந்த ஆடி சிறப்பு விற்பனை ஆகஸ்ட் 3 வரைக்கும் நம்ம KJS ஜுவல்லர்ஸோட 3 ஷோரூம்லேயுமே அவைலபிளாக இருக்கும். ஸோ இந்த ஆஃபரை யூட்டிலைஸ் பண்ணி நிறைய அமௌண்ட்டை சேவ் பண்ணுங்கள். இது நம்ம கலாச்சாரம், இது நம்ம KJS.
KJS Jewellers, கடை வீதி, ஸ்வர்ணபுரி, ஏற்காடு, சேலம்.